நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் நம்ம தோட்டத்துக்கு வேலி அமைக்கிறத பற்றி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. நானும் அந்த வீடியோ ரொம்ப பெருசாக இருந்ததால் நம்ம வேலி அமைக்கிறத பற்றி இன்னும் முழு தகவல்களை அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் நம்ம தோட்டத்துக்கு வேலி அமைக்கிறதுக்கு எப்படி கல் தேர்வு செய்யணும், எப்படி வந்து கம்பிகள்லாம் தேர்வு செய்யணும் அப்படின்றத பற்றி முழுக்க முழுக்க எனக்கு கிடைச்ச அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக பதிவு செஞ்ச ஒரு பதிவு தான். இந்த பதிவில் நம்ம எப்படி இந்த கல்லெல்லாம் தேர்வு செய்கிறது, எப்படி கம்பியெல்லாம் தேர்வு செய்கிறது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம்.
முள்வேலி போடணும் அப்படின்னு முடிவு பண்ண உடனே நம்ம அடுத்ததாக பார்த்தது அதுக்கு தேவையான பட்ஜெட். அது மட்டும் இல்லாமல் இந்த போடுற முள்வேலி தரமானதாக இருக்கணும், அதுக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் தரமான பொருட்களாக பயன்படுத்தணும். அதுக்கடுத்ததாக அதுக்கு தேவையான வேலையாட்கள் நல்ல தெளிவான ஆட்களாக வச்சு நம்ம வேலை வாங்கணும். இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். யூடியூப்பில் போயிட்டு முள்வேலி அமைக்கிறத பற்றி தேடினீங்கன்னா நிறைய வீடியோக்கள் வரும். நானும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்களை தேடி பார்த்து ஒவ்வொருத்தர்கிட்டே கால் பண்ணி பேசி அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஊர்லேயே போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள்லையும் அதுக்கு தேவையான கொட்டேஷனும் வாங்கினேன். இதெல்லாம் வாங்கி கம்பேர் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்து தரமான கம்பிகள் வாங்கி குறைவான செலவில் இந்த தோட்டத்துக்கு நான் வேலி அமைச்சிருக்கேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கோ அல்லது உங்கள் நண்பர்களுக்கோ இதில் இருக்கக்கூடிய சில தகவல்கள் பயன்படும். சரி, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா முள்வேலி அமைக்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நம்ம முதல்ல எதை பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல எவ்வளோ சுற்றளவு இருக்குது நம்ம நிலத்துக்கு அப்படின்றத அளக்கணும். அப்படி எவ்வளோ சுற்றளவுன்றதை நம்ம அளந்து தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கு தேவையான கல் வாங்க முடியும், கம்பி வாங்க முடியும், வேலையாட்களை நம்ம ரெடி பண்ண முடியும். இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலத்தோட சுற்றளவு அளந்துட்டோம். நிலத்தோட சுற்றளவு அளந்ததுக்கப்புறம் அதுக்கு எவ்வளோ தூரத்துக்கு ஒரு கல் போடுறது அப்படின்றத நம்ம முதல்ல கால்குலேட் பண்ணேன். கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்திங்கன்னா பத்து அடிக்கு ஒரு கல் போட்டிருக்கேன். நிறைய பேர் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எட்டு அடிக்கு ஒரு கல் போடலாம் அப்படிங்கிறாங்க. சிலர் பத்து அடிக்கு ஒரு கல் போடலாங்கிறாங்க. ஒரு சில நிறுவனங்கள் ஒரு சில கம்பிகள் பயன்படுத்தும் போது இருபது அடிக்கு கூட ஒரு கல் போட்டால் போதும் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நான் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பத்து அடிக்கு ஒரு கல் தான் போட்டிருக்கேன். அடுத்ததாக நம்ம பயன்படுத்தக்கூடிய கல், அதாவது கருங்கல்லில் வெட்டி எடுத்து போடுறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா cement poat. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய நிறுவனங்களில் ட்ரையாங்கிள் ஷேப்பில் இரும்பு ராடே சில கோட்டிங் பண்ணி துருப்பிடிக்காத மாதிரியும் கொடுக்குறாங்க. இந்த மூணில் எது நீடித்து உழைக்கும், எது தரமானதாக இருக்கும், எது விலை குறைவாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் நான் இந்த கல்காலை வந்து செலக்ட் பண்ணேன். இந்த கல்கால் செலக்ட் பண்ணும்போதும் இந்த கல்லில் ரெண்டு வகை இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சுட்டக்கல் அப்படிங்கிறாங்க. சுட்டக்கல் என்ன அப்படின்னா நம்ம பாறையில் கல்லை வெட்டி எடுக்கும்போது அதை ஹீட் பண்ணி அதை வந்து வெட்டி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கல் வாங்கும்போது அது சீக்கிரமாக உடஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சைக்கல். பச்சைக்கல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம க கிரானைட் கட் பண்ணும்போது அதில் மெஷினில் பாதி கட் பண்ணிவிட்டு மீதி பாதியை அப்படியே உடச்சி எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கருங்கல்லையே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் கருங்கல் வாங்குறீங்க அப்படின்னா சுட்டக்கல்லா இல்லை பச்சைக்கல்லான்றதை பார்த்து வாங்க. சுட்டக்கல் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் உடையும் அப்படிங்கிறாங்க. பச்சைக்கல் ரொம்ப நாள் நீடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சுட்டக்கல்லா இல்லை பச்சைக்கல்லா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சுட்டக்கல்லை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உளி மட்டும் வச்சு உடச்சிருக்காங்க.
பச்சைக்கல்லில் இந்த மாதிரி அறுத்து கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் இருக்க வித்தியாசம் இதுதான். சுட்டக்கல்லை விட பச்சைக்கல்ல கொஞ்சம் விலை அதிகம். ஏன்னா கட் பண்ணுறதுக்கு மெஷின்லாம் பயன்படுத்துறதால பச்சைக்கல்லோட விலை கொஞ்சம் அதிகம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். வந்து சுட்டக்கல்லை விட பச்சைக்கல் வந்து ஒரு ஐம்பது ரூபாய் விலை கூடுதலாக இருக்குது. இதில் சிமெண்ட் போஸ்ட் போடலாமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா சிமெண்ட் போஸ்ட்டு நம்ம கருங்கல்லை விட கண்டிப்பாக ரேட் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நாளடைவில் அந்த சிமெண்ட் போஸ்ட்டுக்கு பயன்படுத்தின சிமெண்ட்டோடைய குவான்டிட்டி, சிமெண்ட்டும் மணல் மிக்சிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு தெரியாது. ஒருவேளை நம்மளே வந்து ஆள் வச்சு சிமெண்ட்லாம் வாங்கி போஸ்ட் ரெடி பண்ணி போட்டோம்னா இதை விட செலவு குறைவாக ஆகலாம். ஆனால் அதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்றதால நான் வந்து இந்த கருங்கல் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த கருங்கலுக்கும் சிமெண்ட் போஸ்ட்டும் இல்லாமல் இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இரும்பு ராடே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலி போடுறதுக்காக சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து இங்கே நம்ம அடிக்கடி வராததால் நம்ம அந்த மாதிரி போட்டோம்னா அதை திருடிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. அதனால் நான் அந்த அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணல. ஒருவேளை உங்களுக்கு வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்குது, நீங்கள் வந்து எப்பயுமே ஆள் நடமாட்டம் இருக்க இடம்னா தாராளமாக அந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஜிஐ போஸ்ட்டும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக எல்லா சைஸ்லையும் கிடைக்குது. அது துருப்பிடிக்காமல் கோட்டிங்லாம் கொடுத்து அதை சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம அதை வாங்கி பயன்படுத்தலாம். எனக்கு இந்த மூணு ஆப்ஷனில் கருங்கல் தான் வந்து பெஸ்ட்டாக தெரிஞ்சு அதனால் கருங்கல் போட்டேன். அடுத்ததாக நம்ம இதுக்கு பயன்படுத்துகிற வேலி. இந்த வேலி வந்து பார்த்திங்கன்னா பெரிய குழப்பம் இருந்தது. ஆன்லைனில் தேடும்போது நிறைய வீடியோக்கள் வந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறுவனம் இருந்தது. லோக்கல்லையும் விசாரித்தேன். லோக்கல்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்ட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வேலி போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம பட்ஜெட்டும் இருக்கணும், கொஞ்சம் தரமானதாகவும் இருக்கணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது நிறைய யூடியூப்பில் பார்த்துட்டு யூடியூப்லேயும் நிறைய பேர்கிட்ட கால் பண்ணி பேசினேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ரேட் சொன்னாங்க. அவங்களுடைய அணுகுமுறை ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஃபைனலாக maruthi wire netting கம்பெனியில் தான் நமக்கு தேவையான இந்த கம்பி வலையெல்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ நம்ம மற்ற கம்பெனியெல்லாம் பேசிட்டு இவங்ககிட்டையும் பேசும்போது எனக்கு என்ன ஒரு வித்தியாசம் தெரிஞ்சதுன்னா அவங்களுடைய அணுகுமுறையே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. மற்றவங்கெல்லாம் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத மட்டும் கேட்டு அதுக்கு தகுந்த கொட்டேஷன் கொடுத்தாங்க. ஆனால் இவங்க மட்டும்தான் உங்களுக்கு என்ன வேணும், என்ன பர்பஸ்க்காக நீங்கள் போடுறீங்க, எத்தனை வருஷம் உழைக்கணும், இது எல்லாமே கேட்டு அதுக்கு இதுக்கு இது இதுக்கு இது பயன்படுத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்கான விளக்கம் கொடுத்தாங்க. இந்த maruthi wire netting கம்பெனியில் இவங்களுடைய ஓன் ப்ராடக்ட்டும் சேல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பேக்காட் நிறுவனத்துடைய fixnot fence அப்படின்னு சொல்லக்கூடிய இருபது வருஷத்துக்கு வாரண்டி இருக்கக்கூடிய இம்போர்ட்டட் வேலிகளும் அவங்க சப்ளை பண்ணுறாங்க. பொதுவாக ஒரு சப்ளை இருக்காங்கன்னா முதல்ல அவங்கக்கிட்ட எது நல்லா காஸ்ட்லியாக இருக்கோ அந்த பொருளை தான் தள்ளிவிடும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் இவங்க அப்படி பார்க்காம உங்களுடைய தேவை என்ன, அதுக்கு எந்த மாதிரி மெட்டீரியல் பயன்படுத்தலான்றதுக்கான ஆலோசனையும் கொடுத்தாங்க. அந்த விஷயம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் அவங்ககிட்ட இருந்து இந்த tata wiron அப்படிங்கக்கூடிய செயின் லிங்க் ட்விஸ்ட் ஃபென்ஸ் வந்து வாங்கி நான் பயன்படுத்தியிருக்கேன்.
சரி, எதுக்காக ட்விஸ்ட் ஃபென்ஸ் போனீங்க, நீங்கள் இருபது வருஷம் வாரண்டி இருக்கக்கூடிய ஃபிக்ஸ் not ஃபென்ஸுக்கே போயிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த fixnot fence பயன்படுத்தும் போது அதில் கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த fixnot fence நம்ம இருபது வருஷம் வாரண்டி கிளைம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான்
இருபது வருஷத்தில் நம்ம வாரண்டி கிளைம் பண்ண முடியும் அப்படின்னாங்க. அதனால் சரி அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நமக்கு ஒத்து வராது. ஏன்னா இந்த இருபது வருஷம் வாரண்டி இருக்கக்கூடிய fixnot fence போடும்போது பக்கத்தில் ஃபயர் எதுவும் பண்ணக்கூடாது. அப்படி ஃபயர் பண்ணால் அதில் இருக்கக்கூடிய அந்த கோட்டிங்லாம் போயிடும், அப்போ வந்து வாரண்டி கிளைம் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் நம்ம லேண்ட் வந்து ஃபாரஸ்ட் பக்கத்தில் இருக்குது. அந்த வேலியெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா யாரோ வந்து தீ வச்சு விட்டாங்க. ஸோ இந்த இடத்துல ஃபாரஸ்ட்டு மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே வந்து டாஸ்மாக்கும் இருக்குது. அதனால் வந்து நம்ம இந்த தீ வைக்கிறதெல்லாம் தடுக்க முடியாது நம்மளால் அப்படின்றதால எதுக்கு நம்ம நிறைய காசு செலவு பண்ணி fixnot fence போகணும், நம்ம ஒரு மீடியம் லெவலில் போகலாம் அப்படின்னு தான் இந்த tata wiron ட்விஸ்டட் செயின் லிங்க் வாங்கினேன். இந்த கம்பி கூட நம்ம செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இவங்கக்கிட்ட மட்டும் இல்லாமல் இன்னும் சில நிறுவனங்கள்கிட்டையும் நம்ம விலை கேட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் லோக்கல்லையும் நான் வந்து விலை கேட்டிருந்தேன். எல்லா இடத்துலையும் கொட்டேஷன் வாங்கி மற்ற இடத்துல நான் வாங்கின கொட்டேஷனுக்கும் இவங்க கொடுத்த கொட்டேஷனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து வித்தியாசம் இருந்தது. அதனால தான் இந்த மாருதி வயர் நெட்டிங்கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ நம்ம லோக்கலில் வாங்குறத வெளியில் வாங்கினோம்னா நமக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜெல்லாம் இருக்கே அப்படின்னு யோசிக்கலாம். ஒரு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே விலை வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே டிஃப்ரெண்ட் இருந்தது. ஆனால் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் நான் லோக்கலில் வாங்கினாலும் அங்கேருந்து என்னோடய லேண்டுக்கு கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கொடுத்தாகணும். அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நம்ம லேண்டு கொண்டு வரதுக்கும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ஆகும். அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கம்பேர் பண்ணும்போது லோக்கலை விட கோயம்புத்தூர்லேருந்து வர்றது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபா தான் ரேட் டிஃப்ரெண்ட் இருந்தது. அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு ரெண்டாயிரரூவா அதிகமானாலும் பரவாயில்ல, ஒரு பதினஞ்சாயிரரூவா நமக்கு மீதி ஆகுது அப்படின்றதால நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். சரி, நம்ம வேலியை சுற்றி நம்ம இந்த ட்விஸ்டட் செயின் லிங்க் வந்து போட போகிறோம். அப்படி ட்விஸ்டட் செயின் லிங்க் மட்டும் போட்டோம்னா அதுக்கு மேலேயும் கீழே நம்ம ஸ்டே ஒயர் கட்டணும். அந்த ஸ்டே ஒயர் கட்டுறதுக்கு பதிலாக நம்ம barbed wire கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஏன்னா ஸ்டே ஒயர் வெறும் கம்பி மட்டும் இருக்கும். நம்ம barbed wire கட்டினோம்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா முள் கம்பி இருக்கிறதால அதுவும் கொஞ்சம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்றதால அடிப்பகுதியிலையும் மேல் பகுதியிலையும் நம்ம ஸ்டே ஒயருக்கு பதிலாக barbed wire வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நடுவுலையும் ஒரு barbed wire போட்டிருக்கேன் சேஃப்டிக்காக. சரி, இதெல்லாமே மொத்தமாக நம்ம ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் ஈவினிங்கே அங்கேருந்து லோடு ஏற்றிட்டாங்க. கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் அடி கவர் பண்ணுற மாதிரி இருந்தது. ஒரு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி அப்படின்றதால நமக்கு கிட்டத்தட்ட நாற்பது ரோலு கரெக்டாக ஒரு வண்டியில் வந்து லோட் பண்ணி அனுப்பிட்டாங்க. கூகுள் லொக்கேஷன் கேட்டிருந்தாங்க. கூகுள் லொக்கேஷன் கொடுத்ததுக்கப்புறம் ஈவினிங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லோடு ஏற்றி அனுப்பிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம லேண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம லேண்டில் அவங்களுடைய வண்டி வந்து நின்றுருந்தது. அதுக்கப்புறம் போயிட்டு இந்த லோடெல்லாம் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கல் நட ஆரம்பித்தோம். ஸோ இந்த மாதிரி நம்ம தோட்டத்துக்கு வேலி அமைக்கணும் அப்படின்னா அதுக்கு பயன்படுத்தக்கூடிய கல் கம்பி எல்லாம் நம்ம பார்த்து பார்த்து வாங்கணும். அப்படி பார்த்து பார்த்து வாங்குறதுக்கு நம்ம ஒரே இடத்துல மட்டும் நம்ம கொட்டேஷன் கேட்டால் போதாது. சில மீடியேட்டர்கிட்ட போனோம்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனி ரேட் சொல்கிறாங்க, லோக்கலில் போனால் அவங்க தனி ரேட் சொல்கிறாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு வாங்கினோம்னா ஓரளவுக்கு நம்ம பணத்தை மிச்சப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் தரமான பொருளாகவும் நம்ம பயன்படுத்த முடியும். இதில் ஒரிஜினல் கம்பி எது, டூப்ளிகேட் கம்பி எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த கம்பியிலே வந்து பார்த்தீங்கன்னா tata wiron அப்படின்னு சொல்லிட்டு பிரிண்ட் ஆயிருக்கும். ஒருவேளை நீங்கள் உங்கள் தோட்டத்துக்கு வேலி அமைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி கல் வாங்குறது கம்பி வாங்குறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தெளிவான ஒரு முடிவெடுங்க. இந்த வீடியோவில் கல் வாங்குறதும் கம்பி வாங்குறதை பற்றி மட்டும் தான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இன்னும் அதுக்கு வேலையாட்களை வச்சு வேலி அமைக்கும் போது இன்னும் சில ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்தது. அதை பற்றி நான் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.